புரட்டாசி மாதத்தில் வருகின்ற நவராத்திரி விரதம் மிக முக்கியமானது. இந்த ஒன்பது நாட்களும் விரதத்தை முறையாக கடைபிடித்து பூஜை செய்தால் வீட்டில் லட்சுமி தங்கும், செல்வம் பெருகும், கேட்டது எல்லாம் கிடைக்கும். இப்படி சிறப்பு வாய்ந்த நாளில் கொலு வைக்கும் போது இந்த மூன்று தவறுகளை மட்டும் செய்யவே கூடாது. அவை என்னென்ன என்று Murugan Aaradhanai வீடியோவை முழுமையாக பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். உங்க வீட்டுல கொலு வைப்பீங்களான்னு சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு வீட்டில் கொலு வைக்கும் படிகள் ஒற்றை படையில் இருக்க வேண்டும். மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது என்ற எண்ணிக்கையில் இருக்க வேண்டும். உங்களின் வசதிக்கேற்ப வைத்துக் கொள்ளலாம். ஒன்பது நாட்களும் விளக்கேற்றி பூஜை செய்ய வேண்டும். ஒன்பது நாட்களும் நெய்வேத்தியம் படைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தானியங்களை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். ஒவ்வொரு படியிலும் ஒவ்வொரு உயிரினங்களை வரிசைப்படுத்த வேண்டும் என்ற சாஸ்திரம் இருக்கிறது. அதில் தவறுகளை செய்யாதீர்கள். முதல் படியில் மரம், செடி, கொடி, இரண்டாவது படியில் ஈரறிவு உயிரினங்கள், மூன்றாவது படியில் கரையான், எறும்பு, நான்காவது படியில் நண்டு, நத்தை, ஐந்தாவது படியில் பறவைகள், விலங்கினங்கள், ஆறாவது படியில் திருமணங்கள், மனிதர்கள், கடை, வியாபாரம், நடன பொம்மைகள், ஏழாவது படியில் மகான்களின் பொம்மைகள், எட்டாவது படியில் தசாவதாரம், அஷ்டலட்சுமிகளின் பொம்மைகள், ஒன்பதாவது படியில் பார்வதி, சரஸ்வதி, லட்சுமி தேவி ஆகியோரின் பொம்மைகள் வைக்க வேண்டும். மேல் கூறியுள்ள முறையில் கொலு வைத்து வீட்டில் செல்வ செழிப்பை அதிகரியுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களின் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.